ஹாய்ங்க, உங்கள் முடி ரொம்ப லென்த்தியாக நல்லா கட்டையாக கரு கருன்னு செம்ம சூப்பராக நல்லா ஷைனிங்காக வளர்கிறதுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ லென்த்தியான ஹேராக இருக்குது, எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் உங்கள் முடியும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் முடியும் ஒரே வாரத்தில் இந்த மாதிரி மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இதுக்கு வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பொருள். இது என்ன அப்படின்னா டீ தூள் தாங்க. வெறும் நார்மல் டீ தூள் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப அதிகமாகலாம் நமக்கு தேவைப்படாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் டீ தூள் இருந்தால் போதும். நம்ம முடி நல்லா ஷைனிங்காக கருகருன்னு லென்த்தியாக சூப்பராக மாறிடுங்க. அதுக்கு தான் இந்த டீ தூளை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து இன்னும் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். என்ன மாதிரி பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க டீ தூளை வந்து ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டீ தூள் எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் நார்மல் டீ தூள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மசாலா டீ தூள் யூஸ் பண்ணாதீங்க. எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டீ தூள் வந்து தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். அது வந்து அரை டம்ளர் வர அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருக்குது அல்லது உங்களுக்கு இப்போ தான் கிரே ஹேர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வாரம் மட்டும் போதும் இதை பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். உங்களுக்கு அங்கங்கே முடி உதிர்ந்து சொட்டை சொட்டையாக இருக்கா அதை கூட க்யூர் பண்ணிடும் இந்த ஹோம் ரெமடி. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தாங்க இது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நரைமுடி இருந்தாலே இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் அந்த நரைமுடியோட கலரெல்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணுற அவசியமே வராது. ஏன்னா உங்களுக்கு வளர்கிற முடிகள் கூட நல்லா கருமையாக நல்லா லென்த்தியாக சூப்பராக வளரும். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
பாருங்கள், நல்லா வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வந்துடும். கொதிக்க கொதிக்க நல்லா வந்து கலர் ஒரு டார்க்காக மாறிடும். இதில் வந்து ரெண்டு முக்கியமான பொருள்களை நம்ம சேர்க்க போகிறோம். அது ரெண்டையும் சேர்த்துட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். உங்கள் முடி அப்படியே ஷைனிங்காக, அப்படியே சாஃப்டாக, உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக தெரியுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கொதித்து சுண்டி வரணும் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், கலர் இன்னும் கூட நல்லா டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் டீ தூளோட இன்னும் ரெண்டு ஸ்பூன் காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு தப்புமே கிடையாது. காஃபி பவுடரும் டீ பவுடரும் நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. நான் வெறும் டீ தூள் மட்டுமே ஆட் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் என்னோடய ஹேரில் கூட அப்ளை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. என் முடியே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வந்து கலர் மாறிடுச்சு என்னோடய ஒயிட் ஹேர் எல்லாம். பாருங்கள், நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருந்தோம். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சூட்டோடு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு பவுலில் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து டீயோட இந்த டிகாஷன் மட்டும்தான், அதாவது டீ தூளோட இந்த டிகாஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த சக்கைகள் வந்து தேவையில்லை. சக்கைகள் இல்லாமல் தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு பாருங்கள். டிகாஷன் கொதிக்க கொதிக்க தான் நமக்கு இந்த கலர் கிடைக்கும். லைட்டாக கொதிக்க வச்சுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கலர் நமக்கு கிடைக்காது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டால் எல்லா டிகாஷனும் நல்லா வடிஞ்சிரும். இப்போ நம்ம தேவையான அளவு டிகாஷன் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது கூட சேர்க்க போகிற ரெண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு முக்கியமான பொருளையும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து உங்கள் ஹேரில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டரில் ஆல்ரெடி நம்ம வந்து ஷாம்பு ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். வெறும் நார்மல் வாட்டரில் மட்டும் உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணால் போதும். இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா லெமன் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆஃப் லெமனை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஆஃப் லெமன் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து ஷாம்பு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து எந்த பிராண்டு ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து சன்சில்கில் பிளாக் கலர் அதில் வந்து ரெண்டு ஷாம்பு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஷாம்பு என்னோடய ஹேருக்கு பத்தாது, அதனால் ஒரு ரூபா பேக்கெட் தான் இது. நான் ரெண்டு பேக்கெட் வாங்கி இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணும்பொழுது ஷாம்பு யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் வந்து இதில் ஷாம்பு யூஸ் பண்ணிடுறீங்க இல்லையா, அதனால் நமக்கு வந்து நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணால் போதும். செம்மையாக ஒரு ரிசல்ட் உங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் முடி நல்லா சாஃப்டாக சில்கியாக நல்லா கருகருன்னு மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணால் நெக்ஸ்ட்டு வந்து ஷாம்பு நீங்கள் தனியாக யூஸ் பண்ணவே மாட்டீங்க. இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ அருமையான எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டணும். கலக்க கலக்க நல்லா ஃபோம் வருது பாருங்கள். இது ஒன்று மட்டும் போதுங்க நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கு. நல் ஆனால் நல்லா நீங்கள் வந்து கலந்து விடணும். கலக்க கலக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் கலரில் மாறுது அப்படின்ட்டு. இது உங்கள் முடியை நல்லா வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்கள் ஸ்கால்ஃபை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் நரைமுடியை வந்து கருமையாக மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து அவங்க ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நார்மலாக நம்ம ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரத்தில் உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டி வழுக்கையாக இருந்தால் கூட அந்த இடத்துல கூட எக்ஸலண்ட்டாக முடி வளர ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வந்து ஆயிலாக இல்லாமல் இருந்தால் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்து ஸ்கால்ஃப் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் குளிக்கும் பொழுது வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வேறு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. சூப்பராக உங்கள் முடி வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். ரொம்ப காலமாக உங்களுக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, அதனால் வந்து அங்கங்கே முடியெல்லாம் இல்லாமல் இருக்குது தலையில் அப்படின்னு நீங்கள் இருக்கிறவங்க கூட இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அந்த இடத்துலலாம் குட்டி குட்டியாக முடி வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா டீ டிகாஷன் அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஷாம்பு சூப்பராக பயன்படும். லெமன் வந்து நம்ம முடியை வந்து நல்லா க்ரோ பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஷாம்பு யூஸ் பண்ணால் உங்கள் முடி தான் நிறைய டேமேஜ் ஆகும். இந்த மெத்தடில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் முடி நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.